ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் மூன்று. எதை உண்மையான தீபாவளி என்று கூறப்படுகிறது? இப்போது பரமாத்ம ஜோதியில் ஐக்கியமாவதை. ராமராஜ்யம் ராவண ராஜ்யம் எங்கு வருகிறது? இதே பாரதத்தில். எல்லைக்கு உட்பட்ட எரித்தல் என்பது எது? ராவணனை வருடா வருடம் எரிப்பது. ராமராஜ்யம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஈஸ்வரனால். எந்த தசரா இப்போது நடக்க வேண்டி உள்ளது? எல்லைக்கு அப்பாற்பட்ட விநாசம். ராவண ராஜ்யத்திற்கும் ராமராஜ்யத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ராவண ராஜ்யத்தில் மனிதர்கள் விகாரியாக இருப்பதால் அதிக மக்கள் தொகை உள்ளது. ராமராஜ்யத்தில் தூய்மையாக இருப்பதால் மக்கள் தொகை குறைவாக உள்ளது. சிவன்தான் துக்கத்திலிருந்து விடுவிக்க முடியும், தர்ம ஸ்தாபகர்கள் விடுவிக்க முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
உயர்ந்ததிலும் உயர்ந்த பாரத கண்டம் அபாரமானது. அதனால் பரமாத்மா இங்கு பிறவி எடுக்கிறார். நன்றி. ஓம் சாந்தி.